மீண்டும் பங்களாதேஷை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் கூட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. என்னன்னா, போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த முகமது யூனுஸ் வந்து humanitarian corridor for Rakhine state அதை திறக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டார் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு வந்து கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு இப்போ வக்கார் உஸ் ஜமான், பங்களாதேஷினுடைய இராணுவ அதிபர். என்ன சொல்லியிருக்காருன்னா, பிளடி காரிடார் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அதை சொல்லிட்டு கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. இது நடக்கவே கூடாது, நடக்க விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீரியஸான எச்சரிக்கையை கொடுத்துருக்காரு. அதனால என்ன பண்ணிருக்குனாக்கா மிக மிக பரபரப்பு ஆயிருக்கு. அதை தவிர வந்து பல பதட்டங்கள் நிலவி வருகிறது. இதற்கு நடுவில் பல விஷயங்கள் முன்னெடுப்பும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒன்னொன்னா ரொம்ப குயிக்காக பார்த்துடலாம். அதாவது ஏற்கனவே இருந்த முகமது ஜஷீம் உத்தின் அப்படிங்கிற ஃபாரின் செக்ரட்டரி இருந்தார் இல்லையா, அவரை எடுத்துட்டு தான் தௌஹீத் ஹொசைன் அப்படிங்கிறவரை இந்த முகமது யூனிஸ் தற்காலிக அதிபர், பங்களாதேஷினுடைய அதிபர் வந்து அமைச்சர் பதவியில அமர்த்தினார். அவரை துரத்தி விட்டுட்டு இவரை பதவியில வச்சார். அதே மாதிரி ஏற்கனவே இருந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரையும் துரத்தி விட்டுட்டாரு. இப்ப புதுசா வந்திருக்கிறவர் வந்து கலீலூர் ரஹ்மான். இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சுட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல இது ரெண்டு முக்கியமான சப்போர்ட் அவர். இதை தவிர சில ஆர்மியில இருக்கக்கூடிய சில ஆபீசர்ஸ், அதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அவங்களுடைய சப்போர்ட். அதுக்கப்புறம் என்னன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் லீடர்ஸ்னு சொல்லி அவங்க இப்ப வந்து நேஷனல் சிட்டிசன் பார்ட்டின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட் மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுடைய சப்போர்ட், அடிப்படைவாதிகள், இவங்க எல்லாரோட சப்போர்ட்டையும் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து humanitarian மனிதாபிமான அடிப்படையில ரக்கைன் ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு நாங்க உதவி செய்யறோம், அதனால இந்த காரிடாரை திறந்து விடுறோம் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். இதுக்கு வந்து இந்த தௌஹீத் ஹுசைன் இருக்காருங்களா, அவரும் அதாவது இந்த புதிய ஃபாரின் செக்ரட்டரி இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, முகமது யூனிஸ் வந்து தன்னிச்சையா எதுவும் செய்யல, இது வந்து ஐநா சபையினுடைய அறிவுறுத்தல், அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரக்கைன் ஸ்டேட்ல வந்து இருக்கிற மக்கள்லாம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்க ஜுன்தா ராணுவ ஆட்சியில பலவிதமான போராட்டங்கள், புரட்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பல குழுக்கள் வந்து ராணுவ ஆட்சியை எதிர்த்து போராடுறாங்க. அதுல குறிப்பா இந்த ரக்கைன் ஸ்டேட்ல இருக்கிற அரக்கன் ஆர்மி போராட்டத்தினால மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கும் மேல மக்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழியில கிட்டத்தட்ட வறட்சி, ஃபெமைன்னு சொல்லக்கூடிய வறட்சி நிலவக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. இதோட இல்லாம பூகம்பம் வேற ஏற்பட்டிருந்தது, மண்டலைங்கிற இடத்துல பூகம்பம், அதனால பல சங்கடங்கள் வந்திருக்கு. அதை தவிர இப்ப இந்த ரக்கைன் ஸ்டேட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பே ஆஃப் பெங்கால்ல வந்து வங்கக்கடல்ல ஒரு அங்க ஒரு பூகம்பம் வந்து அது வந்து இன்னும் எதனால வந்தது அப்படிங்கறதெல்லாம் இன்னும் டவுட்டு தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் அதை ஒத்துக்கல யாரும். அணு ஆயுதங்கள் புதைக்கப்பட்டதால இருக்கும் அப்படிங்கிற இதை வந்து சந்தேகத்தை பல பேர் சொல்லியிருக்காங்க. இன்னும் அது நிரூபிக்கப்படவில்லை. ஆனா வரும், ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா அதனுடைய டெக்னிக்கல் டேட்டா எல்லாம் பார்த்தா அது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய பூகம்பம் அல்ல. ஸோ இத மாதிரி பல இயற்கை நிகழ்வுகள், ஜுனதா இராணுவ ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள்னால ரக்கைன் ஸ்டேட்ல இருக்கிறவங்க ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க. சரி, ரக்கைன் ஸ்டேட்ல மட்டும்தான் பாதிப்படைஞ்சிருக்காங்கன்னாக்க மற்ற இடத்துலலாம் இருக்கிறவங்கலாம் ரொம்ப அப்படியே சந்தோஷமா ஹாப்பியா சொகுசா வாழறாங்களா அப்படின்னா கிடையாது. அவங்களும் அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இது வந்து ஐநா சபையினுடைய ஒரு முன்னெடுப்பு கிடையாது, அவங்களுடைய ரிக்வஸ்ட் கிடையாது, அவங்களுடைய அறிவுரை கிடையாது. இது யாரு முன்னெடுத்து செஞ்சிருக்காங்கன்னாக்க அமெரிக்கா தான் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா. இதுக்கு ஒண்ணும் நம்ம பெருசா புவிசார் அரசியல்ல எக்ஸ்பர்ட்டா இருக்கணுங்கிறதெல்லாம் தேவையில்லை, வெட்ட வெளிச்சமா தெரியுது. யோசிச்சு பாருங்க, அமெரிக்கா வந்து ரக்கைன் ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் காரிடார் நடத்தலாம். Human corridor for Rakhine state, humanitarian corridor for Rakhine state அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப ஏன் மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் சொல்லலை? ஓவராலா என்டையர் மியான்மருக்கு ஃபுல்லுமே உதவி செய்யலாமே. பூகம்பம் எங்க எல்லா இடத்துலயும் இருக்கு, பல குழுக்கள் பல இடத்துல போராடுறாங்க. ஏன் இது அப்படின்னாக்க அதுக்கு தான் பல உள்குத்துகள் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நல்ல கவனிங்க, இந்த முகமது யூனுஸும் சரி, அவரை சார்ந்த அவருக்கு சப்போர்ட்டிவ் ஆதரவாளர்கள் எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அழுத்தத்துக்கு உள்ளாகி உள்ளார்கள் அமெரிக்காவினால. செய்யறியா இல்லையா, உன்னை வந்து பதவியில உட்கார வச்சது நாங்க, உனக்கு இந்த மாதிரி ஆதரவு திரட்டி கொடுத்துருக்கிறதுமே டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா தான், நாங்க சொல்றபடி நீ செய். அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையான அழுத்தத்தினால அவர் இப்ப வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி ஓகே அப்படின்னு திறந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நல்லா கவனிங்க, இது இது வந்து யாருக்காக செய்யறாங்க அப்படின்னா, அமெரிக்காவுக்கு வந்து மியான்மார்ல இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான நாடுகள் சைனா, அப்புறம் இப்ப ரஷ்யா கொஞ்சம் கூட சேர்ந்திருக்காங்க மியான்மாருக்கு உதவி செய்யறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு இராணுவ ஆட்சியில அவருக்கு உதவி செய்யறதுக்காக இருக்காங்க. அவங்களுக்கு அதுதான் இந்த மிங் ஆங் ஹிலாங் அவருடைய ஆட்சியை வந்து எடுத்துட்டோம்னா சைனாவுக்கும் அடி, ரஷ்யாவுக்கும் அடி. இதுதான் முக்கியமான காரணம். இது வெட்ட வெளிச்சமா தெரியுது. அடுத்ததா என்ன பாக்குறோம்னா, இந்த இதுல வந்து என்னன்னா இருபது லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் வந்து ரக்கைன் ஸ்டேட்ல வந்து பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் வந்து இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ், அவங்க எல்லாம் வந்து அப்படியே இன்ஃபில்ட்ரேஷன், அப்படியே அகதிகளா பங்களாதேஷ் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஆக்சுவலா ஒரிஜினலா இதே ரோஹிங்கியாஸ் வந்து பங்களாதேஷி முஸ்லிம்ஸ் இங்கிருந்து மியான்மாருக்கு போய் அங்க வந்து தான், நான் சொல்றது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அங்க போய் பர்மா முஸ்லீம்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. தமிழ் படத்துல தான் கூட பாத்துங்க, ஒரு மாதிரி லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு தொப்பி ஒன்று வச்சுக்கிட்டு வருவாங்க. எம் ஆர் ராதா நடிச்சிருப்பாரு அந்த தமிழ் சினிமால பாத்துருக்காங்க. அந்த மாதிரி பர்மா முஸ்லிம்ஸ் வந்து அங்க போய் பண்ணாத அட்டகாசம் கிடையாது இந்த புத்திஸ்டுகளுக்கு எதிராக. சரி, அது ஆக மொத்தம் அவங்க வந்து இப்ப எந்தெந்த இடத்துல வந்திருக்காங்கன்னா, சிட்டகாங், அதை வந்து சாட்டோகிராம்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் காக்ஸ் பஜார், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து அவங்க அகதிகளை வந்து தங்கிட்டாங்க. இது மிக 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 ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கு. தலைவலின்னா அப்பேற்பட்ட தலைவலி இது பங்களாதேஷ்க்கு. அதுல பல பேர் வந்து இந்தியாவுக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ இந்தியா வந்து ரொம்ப சீரியஸா இருக்காங்க. ஏன்னா எல்லாரையும் ஐடென்டிஃபை பண்ணி தூக்கி வெளியில எறியணும் அப்படின்ட்டு ரொம்ப முனப்போட இது வந்து இப்ப இந்தியா உள்ள இங்க நடந்ததுங்களா மெயின்லேண்ட்ல, இப்ப அடுத்தது அங்க நடக்க போகுது. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல வந்து ஹிமந்த பிஸ்வ சர்மா கிட்ட ஒப்படைச்சாச்சு இந்த வேலையை, அடி எல்லாரையும் தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை செஞ்சுட்டு இருக்காரு. அதை பத்தி சொல்றேன் பாருங்க அப்புறமா. சரி, இப்ப இந்த மாதிரி இருக்க இந்த இடத்துலதான் ஏன் ஒன்லி ரக்கைன் அப்படிங்கறத வந்து சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக மொத்தம் நமக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. இதுல வந்து ஐநா சபை சொல்லுச்சான், இந்த ரக்கைன்ல இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே இல்லை, வறட்சியில அவஸ்தைப்படுறாங்க, காரிடார் மாதிரி திறந்து விட்டு நீங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு. அதுக்கு முகமது யூனுஸ் ஒத்துக்கிட்டாராம். ஐநா சபை சொல்லலை, யூஎஸ் தான் சொல்லுச்சு, யூஎஸ் தான் இவரை பதவியில உட்கார வச்சிருக்காங்க, அவர் ஆதரவாளர் யூஎஸ் தான் கொடுத்துருக்கு, ஆக மொத்தம் இவர் வந்து யூஎஸ்ஆல ஆட்டுவிக்கப்படுகிறார் அப்படிங்கறத தெரிஞ்ச உடனே இதெல்லாம் நம்ம லெவல்ல தெரியும் போது வக்கார் உஸ்ஸமான் இருக்காரு இல்லையா, அவர் வந்து இராணுவத்தினுடைய தலைவர் பங்களாதேஷுக்கு, அவருக்கு தெரியாம இருக்குமா? அவர் உடனே என்ன பண்ணிட்டாரு, இந்த ஆளு யூனுஸ் வந்து நாட்டினுடைய இறையாண்மையை அடகு வைக்கிறாரு, வித்துறாரு, அடகு கூட இல்ல விற்கிறாரு, அதனால இது கண்டிப்பா அனுமதிக்கவே முடியாது, என்ன ஆனாலும் சரி அவருக்கு அந்த பவரும் கிடையாது, இதை அனுமதிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி தீவிரமா ஒரு எச்சரிக்கை. அதாவது எச்சரிக்கைன்னா சும்மா சாதாரண ஏதோ நம்ம இப்ப யூடியூப்ல பேசுற மாதிரி கிடையாது, அவர் கடும் எச்சரிக்கை விடுத்து சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா பல பேர் வந்து வக்காரை வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல பாருங்களேன், இப்ப வந்து சுபீர் பௌமிக் அப்படின்னு இவர் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர். இவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவினுடைய முதல் குறிக்கோள் என்ன அப்படின்னா, சைனா ஆதரவோட இருக்கிற ஆட்சியில இருக்கிற அந்த மியான்மார், அதையும் சைனா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர் வந்து இதுல இருக்காங்க. அதாவது பர்மால வந்து, அதாவது மியான்மார்ல பிரைவேட் ஆர்மின்ற போர் வேலை இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நிலத்திலிருந்து கடலுக்கு வரக்கூடிய வழிகளை பிளாக் பண்ணணும், அப்படியே கம்ப்ளீட்டா மூடி தடை செஞ்சிடணும், அதுதான் அவங்களுடைய மெயின் எய்ம் அப்படின்னு அந்த சுபீர் பௌமிக்னு அவர் மூத்த பத்திரிகை. ஆக கடல் தடுத்துட்டீங்கன்னா, ஏற்கனவே ஒரு சின்ன போர்ட் ஒன்று எடுத்துருங்க. இந்தியாவும் ஒரு போர்ட் வச்சிருக்கு சிட்வே அப்படிங்கிற இடத்துல, அதற்கு பக்கத்திலேயே தான் சைனாவோட ஒரு போர்ட் இருக்கு. அந்த இடத்தினோட பேர் மட்டும் சட்டுன்னு ஞாபகம் வரல எனக்கு. அங்க இருந்து போக்குவரத்து வாணிபம் எல்லாம் அங்கேருந்து அப்படியே பர்மா போயிட்டு அதுக்கு மேல சைனா போயிடலாம், அதாவது மியான்மார் போயிட்டு அங்கேருந்து மேல சைனா போயிடலாம். ஸோ அதை வந்து தடுத்து நிறுத்தணும், இதுதான் இவங்களுடைய மெயின் எய்ம். அதை தவிர அரக்கன் ஆர்மிக்கு ஆயுதங்களை கொடுத்து மியான்மார் அரசை வந்து கவிழ்த்து விட்டுறணும். அப்ப வந்து அமெரிக்கனுடைய அமெரிக்காவினுடைய ஆளுமை அங்க நிலைநாட்டப்படும். இதுதான் இவங்களுடைய முக்கியமான இது அப்படின்னு சொல்றாரு அந்த சுபீர் பௌமிக் மூத்த பத்திரிகை. அடுத்ததா வந்து ஒரு முன்னாள் தூதுவர், டிப்ளமேட்டுங்கிறாங்களா, அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, முன்ஷி ஃபைஸ் அகமது அப்படிங்கிறார். இந்த மாதிரி எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாம இது மாதிரி ஒரு humanitarian corridor for Rakhine ஸ்டேட்னு திறந்து விட்டா இதை வந்து எப்படி பார்க்கணும்னா, பங்களாதேஷ் தன்னோட கழுத்துல தூக்கு கயிறை மாட்டிக்கிட்டு தொங்கறதுக்கு ரெடியா இருக்கிற நிலைமைக்கு வந்துடும் அப்படின்னு அவரு போட்டு உடைச்சிருக்காரு. அது மாதிரி இந்த மாதிரி பல விதமான எதிர்ப்புகளும் கடுமையான எச்சரிக்கையும் அதெல்லாம் கொடுத்ததுனால, ஆர்மி சீஃப்னால் வக்காரனால கொடுத்ததுனால என்ன பண்ணிருக்காங்க இப்ப அப்படின்னா, இந்த ப்ரப்போசல் இருக்கு இல்லையா, இந்த corridor, humanitarian corridor for Rakhine ஸ்டேட்டை வந்து நாங்க கைவிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் செக்ரட்டரி தௌஹீத் ஹுசைனும் அதுக்கப்புறம் அந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் கலீலுர் ரஹ்மான் இரண்டு இவங்க ரெண்டு பேரும் இப்ப இம்மீடியட்டா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. எப்பா இந்த சவகாசமே வேணாம், விட்டுறேன், நாங்க வந்து இப்ப அதை முன்னெடுக்கல, செய்யல. ஆனா விடமாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா பின்னாடியிலிருந்து ஆட்டு வைக்குது முகமது யூனுஸையும் அவர் ஆதரவாளர்களையும். ஏதாவது ஒரு வழி வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா வந்து இன்னொரு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸுக்குள்ளேயே வேற ஏதாவது முன்னெடுப்புகள் வந்துடும். காலையில நான் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்றதுக்குள்ள இப்ப இந்த டெவலப்மெண்ட் லேட்டஸ்டா நாங்க அதை கைவிட்டுறோம், humanitarian காரிடாரா எடுத்து செய்ய மாட்டோம் அப்படின்னு வந்திருக்கு. கடுமையான எச்சரிக்கை விடுத்ததோடு இல்லாம வக்கார் உஸ் ஜமான் இன்னொரு முக்கியமான சில விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னாக்க, ஆர்மி கிட்ட எல்லாத்தையும் தெரிவிக்கணும். நீங்க ஆர்மியை வந்து நீங்க லூப்ல வைக்கணும். நீங்க பாட்டுக்கு தன்னிச்சையா ஆர்மிக்கு ஒண்ணுமே தெரியாம எதையும் செய்ய முடியாது. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து ஆர்மி என்ன செய்யுதோ, மிலிட்டரி என்ன செய்யுதோ அதுல நீங்க தலையிடக்கூடாது, உங்களுக்கு அதுக்கான அதிகாரமே கிடையாது. இந்த மாதிரி கடுமையான பல எச்சரிக்கைகளை கொடுத்திருக்காரு வக்கார் உஸ் ஜமான். அது முக குறிப்பா முகமது யூனுஸை பார்த்தே சொல்லியிருக்காரு அது மாதிரி. இது வந்து ஆனா எப்படி வந்து பாகிஸ்தான்ல வந்து இந்த இண்டஸ் வாட்டரை சிந்து மாகாணத்துக்கு கொடுக்காம செயற்கை கால்வாய்கள் மூலமா பஞ்சாப் மாகாணத்துக்கு கொடுத்தாங்களா, அதே கதை தான் எங்கேயும் நடக்க போகுது. எப்படி வருது, என்ன வருது, எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள் வருது, அடுத்த வீடியோவில் உங்க கூட கிடை தகவல் கிடைக்கும் போது இது பண்றேன். இப்போ இது கொஞ்சம் ஹாட் டாப்பிக்காக இருக்கிறதுனால உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.